நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்ற முருகபெருமான் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி Play Tamilல அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய பயிற்சி. எல்லாருமே இந்த கிரகத்தை கண்டா கையெடுத்து கும்பிடணுங்க. குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பயிற்சி மறந்துடக்கூடாது. குரு பகவான் அதிசாரத்துல உச்சமாகிறார். கரெக்டா 48 நாட்கள் அவர் உச்சமாகார். கணக்கு பண்ணி பார்த்தா 50 நாள் வரும். இந்த குரு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல எப்படிப்பட்ட யோகத்துல இருக்கிறார்? குரு பார்த்தால் கோடி நன்மை, கோடிகளை அல்லணுமா வேணாமா? இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது மிகப்பெரிய பயனுள்ள தகவலான வீடியோ. Play Tamilல நம்ம தொடர்ந்து ஆன்மீக தகவல் நிறைய கொடுக்கிறோம். இந்த பெயர்ச்சி வரக்கூடிய அக்டோபர் மாசம் 18ஆம் தேதி பெயர்ச்சியாகி டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி வரை இந்த குரு உச்சத்துல உட்கார்ந்துருக்காருங்க. இந்த உச்சம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இடையில வக்கரமாவார் இருந்தாலும் உச்சமான நேரம் உச்சத்தை மட்டும்தான் கொடுக்கும். இங்க எந்த ஒரு விஷயம் கெட்ட விஷயம் வராது. நகை, பணம், பொன், பொருள், படிப்பு, கல்வி, வழக்கறிஞர், நீதி, நேர்மை எல்லாத்துக்குமே குரு தாங்க. உங்க ஜாதகத்துல குரு பகவான் தான் பணத்துக்கு காரகர். நல்லா பாத்துக்கணும். உங்களுடைய பெருங்கொண்ட பணத்துக்கு குரு. அது மட்டும் இல்லைங்க, நம்முடைய வாழ்க்கையில குழந்தைக்கு காரகர் குரு, கல்விக்கு காரகர் குரு, நீதிக்கு காரகர் குரு, நேர்மைக்கு காரகர் குரு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இங்கே உங்க ஜாதகத்துல எப்படிப்பட்ட தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரே கிரகம் குரு. கெட்ட இடத்துல இருந்தாலும் நல்ல விஷயத்தை செய்யக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் மட்டும்தாங்க. அவருக்கு தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குரு பார்த்தால் கோடி நன்மை. நம்முடைய ஜாதகத்துல அவர் எங்கெல்லாம் பார்க்கிறாரோ அவருடைய பார்வைக்கு பயங்கரமா பலனை கொடுத்துருவார். அவர் பார்வைக்கு தான் ஸ்பெஷலே. அப்படிப்பட்ட குரு 12 ராசிக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்துல போவார்? ஏன்னா அவர் சுயசாரமாகி உச்சமாகிறார். நீங்க பார்த்துக்கணும். ஏன்னா இது முழுக்க முழுக்க புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதத்துல கடகராசி பயிற்சியாகி அவர் சனி பகவானை பார்க்கிறார். யாரெல்லாம் சனி பகவானுடைய பாதிப்பு இருக்கோ அந்த குருவால் இந்த 50 நாள் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்க மாட்டார். மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய பயிற்சியாக இந்த குரு அதிசார பயிற்சி பயங்கரமா இருக்கும். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் நம்ம கொடுக்குறோங்க. வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்மராசி காலபுருஷனுடைய 5வது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. எப்போதுமே சரி ஒரு தைரியமான குணம் சிம்ம ராசிகிட்ட பயங்கரமா இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் தைரியமா யோசிக்க முடியாது. சிம்மத்தை பொறுத்தவரை தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம் எல்லாமே பாருங்க சிம்மத்துக்கிட்ட சூப்பரா இருக்கும்.
ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாங்கன்னா சிம்ம ராசிக்கார பின்வாங்க மாட்டாங்க. சிம்மத்துடைய குணம் எப்படி? ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாங்கன்னா பின்வாங்க மாட்டாங்க. ஒரு ஒழுக்கமான குணம் இருக்கும் பாருங்க சிம்மத்துக்கிட்ட. பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க. யாரையும் ஏமாத்தி பொழைக்கணும்னு அவசியம் சிம்மத்துக்கு கிடையாது. தன்னம்பிக்கையான குணம் இருக்கும். இதான் பிடிச்ச விஷயமே இவங்ககிட்ட. நான் பிடிச்சது தன்னம்பிக்கை தான். எது வந்தாலும் பார்த்துக்கலாம், ஒரு தன்னம்பிக்கை இருக்கும் பாருங்க. அப்படிப்பட்ட சிம்மராசி என்பதற்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பயிற்சி. எப்படி அதிசாரமான உச்சமான கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி வரை இவருடைய ருத்ர தாண்டவம். உங்களுடைய விதி ஜாதகத்துல எடுத்து பாருங்க, எப்போதுமே சூரியனும் குருவும் நட்பு கிரகம் மட்டும்தான், பகை கிரகம் கிடையாது. ஜாதகத்துல யாரெல்லாம் குரு இப்ப நல்லா இருக்காரோ நீங்க வாழ்க்கையில எல்லாமே ஜெயிக்க போறீங்க. அஷ்டம சனியாவது எந்த சனியாவது எல்லாத்தையும் அடிச்சு தும்சம் பண்ண போறீங்க. ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருக்கணும். சனி பகவானும், ஏன்னா சனி பகவான குரு பகவான் பார்ப்பதால் இந்த குரு அதிசார உச்சமான பயிற்சி உங்க வாழ்க்கையை மாத்துங்க. எதுக்கும் பயப்படாதீங்க, இறைவன் உங்கள் பக்கம். யாருமே இந்த கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது ராஜா. எல்லாத்துக்குமே ஒரு கர்மா இருக்கும். அந்த கர்மாவை எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும் தான் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய பரிகாரத்தை கொடுத்தாங்க. இறைவன் உங்க பக்கம் இருக்கிறாரு, இறங்கி அடிங்க. எது வந்தாலும் இந்த காலகட்டம் டிசம்பர் மாசம் 6ஆம் தேதிக்குள்ள ஜாதகத்தை பாரு, தசாபதியை பாரு, தூக்கி வைங்க, பலனம் மாறாது. ஏன்னா சிம்ம ராசியை பொறுத்தவரை குருனா என்ன? தங்கம், பொண்ணு, பொருள், நகை, பணம், ஒரு ஒரு பொறுமையான குணம் எல்லாமே குரு தாங்க. ஆசிரியர் வேலை பார்க்கணுமா, நீதிபதியா இருக்கணுமா, குழந்தை வேணுமா, திருமணம் வேணுமா, எல்லாமே குரு இருந்தாதான் முடியும். இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. உங்க ராசிக்கு எத்தனை வீட்டு தெரியுமா? அவரு 5ஆம் வீட்டு அதிபதி. நல்லா தெரிஞ்சுங்க. 5ஆம் இடத்துல என்ன இருக்கு தெரியுமா? உங்களுடைய ஆசை 5ஆம் இடத்துல தான் இருக்குது. உங்களுடைய பூர்வீக சொத்து 5ஆம் இடத்துல தான் இருக்குது. உங்களுடைய குழந்தைகள் எல்லாமே 5ஆம் இடத்துல தான் இருக்குது. சுபகாரியம் நடக்கிறது 5ஆம் இடத்துல தான் இருக்குது. நீங்க எப்படிப்பட்டவன்னு உங்களுடைய மனசு, உங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு வெளியில காட்டுறது 5ஆம் இடத்துல தான் இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கணும். 5ஆம் இடத்துல ஒரு மனிதனுக்கு ஒரு கிரகம் இருந்துட்டா அவங்க வம்சாவளி பெரிய ஆளா இருந்திருப்பாங்கன்னு அர்த்தம். எப்படி குலதெய்வ அருள் கிடைக்கணும் 5ஆம் இடம் தாங்க வேணும். நம்ம ஆசைப்பட சந்தோஷம் கிடைக்கணும் 5ஆம் இடம் தான் வேணும். நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய குழந்தைகள், மனைவி எல்லாமே, காதல் எண்ணங்கள் எல்லாமே 5ஆம் இடம் தான். அப்படிப்பட்ட அதிபதி தான் குருவுங்க. உங்க ராசி பிரகாரம் அடுத்து பாருங்க, உங்களுக்கு எத்தனை வீட்டு அதிபதி? 8ஆம் வீட்டு அதிபதிங்க. ரகசியம், வெளிநாடு, வெளியூர், மருத்துவ செலவு இருக்குமா இருக்காதா, இவர் எப்படிப்பட்ட கண்டத்தை பார்ப்பாரு, இவருக்கு ஆயில் எப்படி இருக்கும், எல்லாமே இந்த 8ஆம் இடம் தான். நீங்க 8ஆம் இடத்தை கெட்டதை மட்டும் சிந்திக்காதீங்க, அதுல நிறைய நல்ல விஷயம் இருக்கு. திடீர் திடீர்னு பணம் அடிக்கணும் 8ஆம் இடம் தான்.
அப்ப ஜாதகத்துல குரு எப்படி இருக்காரா இப்ப எடுத்து வச்சு பாருங்க, சரியான நேரம். ஏன்னா குரு வந்து சனி குடி நட்சத்திரத்துல போனாதான் உங்களுக்கு பிரச்சனை. அவர் போறதே சுயசாரம், புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல தான் போறாரு. எல்லாரும் உங்களை பயமுறுத்தி விட்டுருவாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. 12ஆம் இடத்துல குரு போறாரு அப்படி இப்படின்னு உங்களை பயமுறுத்துவாங்க. நீங்க எதுக்குமே பயப்படாதீங்க, குரு உங்களுக்கு நல்லதை மட்டும் தான் செய்வார். கெட்ட இடத்துலையும் நல்லா செய்த ஒரே கிரகம் குரு பகவான் தான். அதனால சொல்லுவாங்க, குரு பார்த்தால் கோடி நன்மை ராஜா. இப்ப தேடி வரும் சிம்மதுக்கு. சிம்மத்தை பொறுத்தவரை கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிர் பிரச்சனை, சனி பகவான் கெட்டு போயிருந்தால் இங்க கேட்டு பாருங்க, வேலையை விட்டது எத்தனை பேர் மட்டும் கேட்டு பாருங்க. நான் சொல்றது இந்த மார்ச் மாசம் இருந்து வேலை, தொழில், உத்தியோகம், கடன், பகை, எதிரி, நண்பர்கள், பழக்க வழக்கம் தடையை சந்திச்சது யாருன்னா இந்த சிம்மம் தாங்க. நல்ல எதிரி நண்பன் முதுகுல குத்திட்டான் அப்படி சொல்லுவாங்க பாருங்க. வண்டி வாகன செலவு நிறைய வச்சு, நிறைய அலைச்சல் இருக்கு, நிறைய மன உளைச்சலுக்குள்ள நான் இருக்கிறேன், எனக்கு மன உளைச்சல், மன டிப்ரெஷனுக்கு போயிட்டேன், மருத்துவ செலவு நிறைய பண்ணிட்டேன், எனக்கு நிறைய தடை இருக்கு, குழந்தைகளுக்கு செலவு பண்ணிட்டேன், அப்பாவோட சொத்து அம்மாவோட சொத்து வில்லங்க இருக்கு, தாய் மாமா உறவுல பிரச்சனை இருக்குது, எனக்கு கடன் அதிகமா இருக்கு, எனக்கு பகை அதிகமா இருக்கு, எதிரி இருக்கு, வம்பு வழக்கு இருக்கு. கேட்டு பாருங்க, இல்லைன்னா என்னன்னு கேளுங்க. ஏன்னா அதிக தடைகளை பார்த்தாங்க, தொழில் உத்தியோகம் சரியாம இல்லை. சில பேருக்கு சனி பகவான் கெட்டு போயிருந்தால் இந்த தடைகள்லாம் இருந்திருக்கும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது பிள்ளை தமிழ எந்த சிம்மம் தான். இப்ப எல்லாமே டோட்டலா மாறுது. குரு சனி பகவானை பார்க்கிறாரு. யாருக்கு சிம்மத்துக்கு குரு நல்லா இருக்காரோ அவங்க ஒரு பெரிய லெவலுக்கு வர போறாங்க. முதல் பலன் என்ன சொல்லுவோம் தெரியுமா? குழந்தை பாக்கியம் கிடைக்காதெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் முதல் பலனே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களும் குழந்தை பாக்கியம் அனுகூலமா வரக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். நிறைய பேருக்கு இடம் சார்ந்த பிரச்சனை, பூமி சார்ந்த பிரச்சனை, வழக்கு இருந்தால் அந்த இட பிரச்சனை சரியாகும். எப்படி அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, தாய்ந்தாவுடைய சொத்து, ஏதோ ஒரு சொத்துல எனக்கு வில்லங்கம் பிரச்சனை இருக்குங்க. அந்த பிரச்சனை சரியாகுமா சரியாகாதா? சரியாக போது பாத்துக்குங்க. இடத்துல வீடோ வண்டியோ பூமி ஏதோ ஒரு பூமி பூஜை இப்ப போடுவீங்க. இது போடலாம் என்னன்னு கேளுங்க. இந்த டிசம்பர் மாசம் 6ஆம் தேதிக்குள்ள நீங்க வீட்டுல பூமி பூஜை போட போறீங்க. இடத்துல பூமியில ஒரு பூமி வாங்கி இடம் வாங்கி வீடு கட்ட போறீங்க, இடம் பூமி வாங்க போறீங்க. இதுக்கெல்லாம் இந்த குரு பகவான் டிசம்பர் மாசம் 6ஆம் தேதிக்குள்ள ஜாதகம் நல்லா தசாபதி இருந்தா கண்டிப்பா கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். குழந்தை பாக்கியம் தான் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு. பூர்வீக சொத்துல தடைகள் நீங்கும். அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், வெளிநாட்டுல எத்தனை பேருக்கு வீட்டுல வேலை உத்தியோகத்துல விசா பிரச்சனை இருக்கா? விசா பிரச்சனை இருந்த அனைவருக்குமே விசா பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இப்ப வெளிநாட்டுல வெளியூருக்கு வேலையை கொடுப்பாரு பாருங்க, சூப்பரான வேலையா. நீங்க எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க. நல்ல வேலை, அனுகூலமான வேலை வரும். இப்ப இங்க வேலை பார்க்கறான் பாருங்க, அவங்களுக்கும் வேலை உத்தியோகத்தை நல்லா அமைச்சு கொடுப்பாரு. ஏன் எதை வச்சு சொல்றீங்க நீங்க வேலை அமையணும், என்ன காரணம், ரீசன் சொல்லுங்க அப்படின்னு கேட்பீங்க. 6ஆம் இடத்த அவர் 7ஆம் பார்வையா பாக்குறாருங்க, அதனாலதாங்க வேலை கிடைக்குங்கிற வார்த்தையை சொல்றோம். கடன் இருக்காது, பகை இருக்காது, உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த் சூப்பரா இருக்கும், எல்லாமே உங்களுக்கு பிரச்சனை முடியுதுங்க. ஆசைப்பட்டதுல பேங்க்ல லோன் கிடைக்கும் பாருங்க. இங்க தனியார் பேங்க்ல கிடையாது, கவர்மெண்ட் பேங்க்ல இருந்தது. இப்ப குரு நல்லா இருந்தா அந்த லோன் சாங்ஷன் ஆகும். இப்ப அதே மாதிரி திருமண வாழ்க்கையில தடைகள் நீங்கும். தொழில் புதுசா தொழில் பண்றவங்க சனி பகவான் மட்டும் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு தொழிலை ஆரம்பிச்சு பாருங்க, தொழில நஷ்டம் வரவே வராது. ஏன்னா தொழில்காரர் சனி பகவானை குரு பார்க்கிறாரு. இதே ஒரே விஷயம் தான், ஒரே பாயிண்ட், ஒரே பாயிண்ட். சனி பகவானை குரு பார்க்கலாம், இங்க தொழில் நஷ்டம் வராது, நல்ல ஒரு மாற்றம் வரும். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, அடிக்கலன்னா என்னன்னு கேளுங்க. சிம்மத்தை பொறுத்தவரை அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவி அனைவருமே அரசாங்க வேலையை எழுதிக்கிட்டே இருங்க. ரிசல்ட் சரியான ரிசல்ட் பாருங்க. இப்ப என்ன காரணம் தெரியுமா? சந்திரன் வீட்டுல குரு எப்படி போனாலும் இந்த டிசம்பர் 6ஆம் தேதிக்குள்ள சூரியனை எப்படியாச்சும் குரு பார்த்து போடுவாரு. என்ன எப்படி சூரிய போனா குரு பார்த்து போடுவார். அப்ப நிறைய பேருக்கு அரசாங்க வேலை, குடும்பத்துல அரசியல் சார்ந்த விஷயம், அரசாங்க வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. இப்ப படிப்புகளில பெரிய லெவலுக்கு வர்றது நீங்களா இருப்பீங்க. மெயினா மருத்துவத்துறை நல்லா இருக்குங்க, எலக்ட்ரிக்கல் நல்லா இருக்குங்க, வண்டி வாகனம் வச்சு பிசினஸ் பண்றாங்க அதெல்லாம் சூப்பரா இருக்குங்க, தொழில் உத்தியோகம் நல்லா இருக்குங்க, ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்குங்க, கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்குங்க. இது எந்த துறை எல்லாமே பட்டைய கிளம்ப போறீங்க. நீங்க எதுக்குமே பயப்படக்கூடாது. நீங்க பயத்தை மட்டும் விட்டுருங்க, நம்மளால ஜெயிக்க முடியும்னு அந்த நம்பிக்கை மட்டும் வைங்க. கண்டிப்பா அந்த அஷ்டம சனியை நீங்க எதிர்கொண்டு ஜெயிச்சிடலாம். மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. பெண்களுக்கு பாருங்க, சூப்பரான ஒரு வெற்றியை பார்ப்பீங்க. இப்ப நட்சத்திர பலன் முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? மக நட்சத்திர பலன் எதுவுமே தன்னம்பிக்கையான குணம் இருக்கும் பாருங்க. உங்களுக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாமே, பார்த்தோன்னா செய்வீங்களா எல்லா வேலையும்? உங்கள்கிட்ட இருக்கும் அந்த அறிவு ஞானம் பயங்கரமா இருக்கும். தனிமையை விரும்புவீங்க, தன்மானத்தை பார்ப்பீங்க. உங்களை மாதிரி யாரும் ஒரு டேலண்டான குணம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. குடும்பம் குடும்பம் ஃபேமிலி பயங்கரமா சிந்திப்பீங்க. நீங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் மக நட்சத்திரம் மட்டும்தாங்க. இப்ப பாருங்க, சூப்பரான யோகம் வருது. குடும்பத்துல இன்கம், வருமானம், வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எதிர்பார்த்ததை விட உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். மக நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ எல்லாமே சூப்பரா டைம் பக்காவா இருக்கு பாத்துக்கோங்க. படிப்புகள் நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகம் மாற்றம் நல்லா இருக்கும், எல்லாமே குருபவன் நல்லா இருந்தா இப்ப எல்லாமே உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அடுத்து பாத்தீங்கன்னா பூரணத்துல பிறந்தவங்க எதுக்குமே பயப்படாதீங்க. பூரத்துல பிறந்தவங்க எதுக்குமே பயப்படக்கூடாது. எது வந்தாலும் உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். ஏன்னா அந்த குரு அதிசாரம் உச்சமா இருக்கிற பேச்சு உங்களுக்கு வீடோ இடமோ முயற்சியோ தொழிலோ உத்தியோகத்திலோ நிறைய வெற்றியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம சொந்த கால நிக்கிற எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமா இருக்கும். நாகரிகமா இருப்பீங்க, ஒழுக்கமா இருப்பீங்க, தன்மையான குணம் இருக்கும். எல்லாமே வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. பூரத்துல பிறந்தவங்களுக்கு கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், எந்த காரியம் இருந்தாலும் வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். அதிசார உச்சமான கிரக பயிற்சி. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உத்திரத்துல பிறந்தவங்க தைரியமான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், யாரையும் ஏமாற்ற மாட்டீங்க, பொய் சொல்ல மாட்டீங்க. ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு நிறைய இருக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை மிகப்பெரிய வெற்றி கொடுக்க போகுது இந்த டிசம்பர் மாசம் 6ஆம் தேதிக்குள்ள. வேலை, வீடு, இடம், பூமி, சொத்து, குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். வேலை இல்லாம வேலை கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு தொழிலை பெரிய பெரிய லெவலுக்கு வருவீங்க பாருங்க. உத்திரத்துல பிறந்தவங்க சனி பகவான் நல்லா இருந்தா எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். வரக்கூடிய உச்சமான அதிசார கிரக பயிற்சி சிம்மத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.